காலையிலே ஒன்று போட்டால் தான் கை கால் நடுக்கம் எதுவும் வராது. ஆ, 100 ரூவா இருக்குன்னு ஒரு 50 ரூபா இருந்தால் கரெக்டாக இருக்கும். என்ன பண்ணுறது? ஆ தம்பி.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா.
வணக்கம்டா.
ஆ சொல்லுங்க, வணக்கம்.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
என்ன ஆளை பார்க்கவே முடியல?
அது வேலைக்கு போகிறதுனால அப்படி தானே.
அதான் அதான், நல்ல விஷயம், நல்ல விஷயம். வேலைக்கு போகிறது நல்ல விஷயம் தான். இது கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காரா தம்பி, ஒரு 10 ரூபா இருந்தால் குடுறா.
10 ரூபாயா?
ஆ.
ஏண்ணா என்னாச்சு?
என்ன ஆச்சுன்னா, குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும்டா. மாதம் கடைசி, கையில் காசு இல்லை.
ஆ.
அதான் ஒரு 10 ரூபா இருந்தால் கொடு.
என்னண்ணா இது குழந்தைங்களுக்கு பாலுங்கிறதா நான் 30 ரூபா தரேன், எடுத்துட்டு போனேன்.
30 ரூபா இருக்கா?
ஆமாண்ணா, போய் குழந்தைங்களுக்கு முதல்ல பால் வாங்கி கொண்டு போனேன்.
சரிடா சரிடா, ரொம்ப நன்றி தம்பி. நன்றி, மறக்க மாட்டேன்டா.
சரிண்ணா, சரிண்ணா. போனா போனேன்.
சரிடா, சரிடா.
ஆ சரி.
10 ரூபா கேட்டால் 30 ரூபா கொடுத்துட்டு போயிட்டான். இன்னும் 20 ரூபா ரெடி பண்ணால் போதுமே. ஆ தம்பி கார்த்தி.
என்னண்ணா?
என்னடா கூப்பிட கூப்பிட போறா?
வேலை இருக்குண்ணா எனக்கு.
வேலைக்கு போறியா? சரி சரி, நல்ல விஷயம் தான். இருடா, இது ஒரு 20 ரூபா காசு இருந்தா கூட.
20 ரூபாயா?
20 ரூபா.
எதுக்கு?
தலை வலிக்கிற மாதிரி இருக்குடா, ஒரு டீ பண்ணு சாப்பிட்டு வந்துடுறேன்டா.
டீ குடிக்கணும். சரி வா, நானும் கடைக்கு போறேன் வா. அப்படி நானும் டீ குடிக்கிறேன்.
நீ டீ குடிக்கிறியா?
வா.
இரா இரா இரா, தலைவலியே போச்சுடா. நல்லா இருக்குடா. அப்பா முன்னாடி ஒன்று வச்சு காசு கேட்டுருக்கேன்டா, இப்போ தானே கேட்குறேன். பொய் சொல்கிற மாதிரியே பேசுறீங்கடா. அப்பா கையில் மாத கடைசியில் காசு இல்லைன்னு கேட்டால் இவனுங்க ஒரு காட்டு காட்டி.
என்னண்ணா?
ஆ சரி தம்பி, ரொம்ப நன்றிடா, நன்றிடா. நான் கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துட்றேன். பாரு பாரு. தண்ணியெல்லாம் கலக்க வேணாம், ராவாவே போட்டுருவோம்.
ஏ செருப்பு வந்துருச்சு. டேய் டேய் டேய்.
குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும்டா, மாத கடைசி கையில் காசு இல்லை. அதான் ஒரு 10 ரூபா இருந்தால் கொடு. நான் கேட்குறேன், பொய் சொல்கிற மாதிரியே பேசுறீங்கடா. அப்பா கையில் மாத கடைசியில் காசு இல்லை.
திருந்தவே மாட்டான்டா.